அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக, உங்களை நோக்கி என் குரல் வடிவில். ஜென் புதன் நேரத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் கேட்க இருக்கும் கதையின் தலைப்பு தேனி. கதைக்குள் செல்வோமா? தேனி. ஒரு ஊர்ல சமையல் கலையில வல்லவனாயிருந்த ஒரு இளைஞன். அவனுடைய பெயர் இனியன். தன் ஊர்ல எப்படியாவது சொந்தமா தன் பெயர்ல ஒரு உணவகத்தை நடத்தணும் அப்படிங்கிறது தான் அவனோட பெரும் கனவா இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி அவன் நினைச்சதை சாதிச்சிடுறான். ஒரு உணவகத்தை திறக்கிறான். சில தனிப்பட்ட உணவுகளை தன்னோட பாணியில முயற்சித்து பார்க்கறான். அது எல்லாமே வெற்றி பெறுது. அந்த ஊர்ல பெருசா எல்லாராலையும் பேசப்பட்டது. அந்த சில குறிப்பிட்ட உணவுகளாலேயே ரொம்ப குறுகிய காலத்திலேயே புகழோட உச்சிக்கு போயிடுறான் இனியன். பல தோல்விகளை தொடர்ந்து சந்திச்சுட்டு வந்த அவனுக்கு இந்த திடீர் வெற்றி, புகழ் எல்லாமே அவனை திக்குமுக்காட வச்சுது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா தன்னோட உணவகத்தை இன்னும் எப்படியெல்லாம் முன்னேற்றலாம் அப்படின்னு யோசிச்சு அதற்கான முயற்சிகள்ல இறங்குனா இனியன். எல்லாமே நல்லா போயிட்டு இருந்த இனியனுக்கு திடீர்னு ஒரு அடி. அவனோட உணவகத்தோட எதிரிலேயே ஒரு பெரிய உணவகம் வந்துருது. அங்க சில நண்பர்கள் சாப்பிட்டுட்டு வந்து சொல்றாங்க இனியன் கிட்ட, உன்னுடைய கையொப்ப உணவுகளையும் அங்க வச்சிருக்காங்கன்னு. பொதுவா இனியனோட உணவகத்துல உணவு பரிமாறும் முறையே தனி அழகுதான். வாழை இலை, மண் சட்டி இப்படி எல்லாவற்றிலும் பாரம்பரியம் வெளிப்படும். அதையும் அந்த புதிய உணவகத்தார் பயன்படுத்துறதா கேள்விப்படுறான் இனியன். தொடர்ச்சியா இப்படியெல்லாம் கேட்டதும் அவனுக்கு புதுசா ஒரு பயம், நெருடல் வர ஆரம்பிச்சிருது. ரொம்ப மனக்குழப்பத்தோடையே பக்கத்துல இருந்த ஒரு தோட்டத்துல காலார நடந்துட்டு வரலான்னு கிளம்புறான் இனியன். தோட்டத்துல நடந்துகிட்டு இருக்கும்போது வழியில ஒரு ஜென் துறவிய பாக்குறான் இனியன். இனியனோட முகத்தை பார்த்ததுமே அவன் ஏதோ மனக்குழப்பத்துல இருக்கிறான்னு தெரிஞ்சுக்கிறாரு துறவி. அவனை பார்த்து என்ன ஆச்சுப்பா அப்படின்னு ரொம்ப கனிவோட கேக்குறாரு. உடனே தன்னோட மனசுல இருந்த எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துடுறான் இனியன். கொஞ்ச நேரம் துறவி எதுவுமே பேசாம அமைதியா வராரு. அவங்க நடந்து வந்த வழியில ஒரு இடத்துல ஒரு மரத்துல பெரிய தேன்கூடு இருந்தத பாக்குறாங்க. அந்த தேன்கூட்டுல இருந்து ரெண்டு பேர் தேனை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இத பார்த்ததும் இனியன் துறவி கிட்ட சொல்றான், தேனி தன்னோட கடின உழைப்பால தேனை சேகரிச்சுட்டு வருது. ஆனா மனுஷங்களாகிய நாம எவ்வளவு எளிதா அதை திருடுறோம். அதுக்காக தேனீகள் எவ்வளவு வருத்தப்படும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு அந்த துறவி, கண்டிப்பா அந்த தேனி ஒரு நாளும் அதுக்காக வருத்தப்படாதுன்னு சொல்றாரு. உடனே இனியன் கேக்குறான், அது எப்படி எப்படி அந்த தேனி வருத்தப்படாம இருக்கும்? அதுக்கு மீண்டும் துறவி சொல்றாரு, ஏன்னா மனுஷங்களால அந்த தேனை மட்டும்தான் திருட முடியும். ஆனா அந்த தேனை உருவாக்குற கலைய ஒரு நாளும் திருட முடியாது. அதனால அது வருத்தமே படாது. இந்த பதில கேட்டதும் இனியனுக்கு தன்னோட குழப்பத்துக்கான எல்லா விடையும் கிடைச்ச மாதிரி இருந்தது. துறவிக்கு நன்றி சொல்லிட்டு இன்னும் என்னென்ன புதுமைகளை தன்னோட உணவகத்துல கொண்டு வரலான்னு யோசிச்சுக்கிட்டே தன் வழியே நடக்கிறான் இனியன். ஆமாங்க, என்னதான் நம் படைப்புகளை நம்ம செயல்பாடுகளை பார்த்து அப்படியே மற்றவங்க செய்ய முயற்சித்தாலும் அதை ஒரு பெருசா எடுத்துக்கிட்டு கவலைப்படக்கூடாது. சுலபமா உங்க திட்டங்களை வேணும்னா திருடலாம், உங்க திறமையே இல்லை. இன்னைக்கு நான் சொல்ல போற ஜென் தத்துவம் என்னன்னா, சொடுக்கு போடுற நேரத்துல ஒருத்தரோட உழைப்பை திருட முடியுமே தவிர ஒரு நாளும் திறமையை திருட முடியாது. தொடர்ந்து இணைந்திருங்கள், மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். ஜென் கதைகள் ஜென் கதைகள் என்ற தலைப்புல தனியா பிளேலிஸ்ட்ல இருக்குது. அதை சொடுக்கி நீங்கள் கேட்கலாம். என்னுடைய இந்த கதை வாசிப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த கதைகளை ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து என்னை உங்களுடைய விமர்சனங்களாலும் உங்களுடைய பின்னூட்டத்தாலும் என்னை ஊக்குவியுங்கள். தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி.